நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. வீசிங் பற்றி ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட்ஸும் வந்திருந்தது. ஏன்னா இது குளிர்காலம் இல்லைங்களா, அதனால அதை பற்றி கேட்டிருந்தாங்க. இப்போ போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிசம்பர் மாதத்தில் பிடிச்ச சளி பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். காலையில் பத்து மணிக்கு மேலே தான் வெளியில் போவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுகர்னால நடக்கணும், காலையில் ஒரு ஒரு அரை மணி நேரம் நடக்கணும், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் நடக்கணும். அதனால அந்த பத்து மணிக்கெல்லாம் நான் பத்து மணிக்கு தான் நான் நடக்கவே போவேன். அது முன்னாடியெல்லாம் வெளியில் போக மாட்டேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பச்சை தண்ணியில தான் குளிக்கிறேன். நாலரை மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா எந்திரிச்ச உடனே பச்சை தண்ணியில தான் குளிக்கிறேன். குளிச்சுட்டு கரெக்டாக நாலே முக்காலுக்கெல்லாம் மே அஞ்சு மணிக்கெல்லாம் மேலே போனோம் அப்படின்னா அஞ் ஆறு ஏழு மணிக்கு தான் கீழே வருவேன். நான் உட்காந்து மூச்சு பயிற்சிக்காக ஒரு சேர் போட்டிருப்பேன். அந்த சேர் அந்த அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்கு கீழே இட்டு வரும்போது அப்படியே தொடச்சிங்க அப்படின்னா எப்படின்னா தண்ணி சொட்டும். ஸோ அந்த சேர் மேலே இருக்கிற எல்லா தண்ணியும் என் மேலே தான் படும். அந்த டெய்லியுமே அந்த தண்ணி பட்டாலுமே எனக்கு இப்போ ஒன்றும் ஆகிறதில்ல. போன வாரத்தில் எனக்கு சளி பிடிச்சிருந்தது. முதல்லலாம் சளி பிடிச்சது அப்படின்னா பச்சை தண்ணியில் குளிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெளியில போனாலே அந்த சுவாச காற்று வந்து மூக்குக்குள்ளே போகும்போது ஊசி குத்துற மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சளி, அதாவது மனிதர்களாக பிறந்த எல்லாத்துக்குமே சளிங்கிறது ஒன்று வரும். ஏன்னா உள்ளுக்குள்ள நமக்கு உடம்புக்கு எது கெட்டது உள்ளே போச்சுன்னா நம்ம உடம்புனுடைய அணுக்கள் அதை எதிர்த்து போராடும் போது பிடிக்கிறதா அந்த சளி. ஸோ நீ இது பண்ற அது பண்ற அதனால உனக்குள்ள போக மாட்ட அப்படின்னு இல்லை, எல்லா கெட்டதும் உள்ள போகும். அந்த கெட்டதை எதிர்த்து நம்ம உடம்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தான் நம்ம நம்ம கத்துக்கிட்ட இந்த பயிற்சியின் மூலமா நம்ம உடம்பு அதை எதிர்த்து எப்படி செயல்படுதுன்னு கேட்டீங்கன்னா, சளி பாட்டுக்கு சளி ஒரு பக்கம் இருக்கு. டெய்லி நாலரை மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு நான் போய் ரெண்டு மணி நேரம் செஞ்சு மற்ற எல்லாமே நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு சளி பிடிச்சிருச்சுன்னா ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளாவது நமக்கு ரொம்ப முடியாம போகும். மாத்திரை போடணும், ஆவி பிடிக்கணும், தொடர்ந்து என்னென்னமோ பண்ணணும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. வாரத்துல ஒரு நாள் இந்த சளியோடையே என்னைக்கு உடம்புக்கு என்ன தேய்ச்சி குளிக்க ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அந்த ப்ரேயர் அதெல்லாமே தொடர்ந்து போயிட்டே இருக்கு. எனக்கும் வீசிங்க்கு ஒத்த ப்ராப்ளம் இருந்தது. அப்போ இந்த தொடர்ந்து வாயில தண்ணி வைக்கிறது, மூச்சு பயிற்சி, இந்த ரெண்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வீசிங் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ரெமெடி கிடைக்கும். இப்போ இந்த என்கிட்ட கேட்ட எல்லாருமே இந்த பயிற்சி, இந்த வீடியோவை நீங்க பார்ப்பீங்க. இந்த நாள்ல இருந்து நீங்க வந்து இந்த மூச்சு பயிற்சியை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வின்டர் சீசன்ல நீங்க என்ன கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டம் வர டிசம்பர் நவம்பர்ல வந்து இல்லாம நீங்க முழு ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். வீசிங் இதுக்கு முன்னாடி யார் எந்தெந்த மருந்து வேணா எடுத்திருக்கலாம். மருந்தே இல்லாம நம்ம குணம் பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த பயிற்சி மூச்சு பயிற்சி, வாயில தண்ணி வச்சு குளிக்கிறது. ஸோ இதை நீங்க கத்துக்கிட்டு மருந்து இல்லாம ஆரோக்கியத்தோட வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.